உங்ககிட்ட சொல்லாம வேற யாருகிட்ட தம்மா நான் சொல்ல போறேன்? கேளுமை, மனத்தை ஒருநிலைப்படுத்த பிரார்த்தனையை விட சிறந்த சாதனம் கிடையாது. இது என் அனுபவம். அம்மா, மனத்தை அடக்க வேண்டுமானால் முதலில் நாக்கு ருசியை அடக்கி பழக வேண்டும். தீய உணர்ச்சிகள் அளவுக்கு மீறி தலையெடுக்கும் போது குளிர்ந்த நீரில் குளித்தால் நம் மனம் சொன்னபடி கேட்கும். அம்மா, இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் உன் மருமக இப்ப கடைபிடிக்கிறாம்மா. அம்மா, இந்த வயசுல அவளுக்கு இந்த வாழ்க்கை தேவையாம்மா? சொல்லுமா. அம்மா, அவ உப்பு உரப்பு புளிப்பு எதுவுமே இல்லாம மண்ணு மாதிரி சாப்பிடுறாம்மா. விஷப்பனி குற்ற நடு ராத்திரில கூட குளிர்ந்த நீர்ல குளிக்கிறாம்மா. எப்படி வாழ்ந்தவ, எப்படி வளர்ந்தவ. அம்மா,
என்னடா நீ எங்கடா போயிருந்த? போறவன் இந்த இடத்துக்கு போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாது?
அது இருக்கட்டும்மா. இப்ப நான் எப்படிமா இருக்கேன்? அட என்னம்மா நிக்கிற? நான் எப்படி இருக்கேன் சொல்லு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன் முகத்துல கலகலப்பும் தெளிவும் நிறைஞ்சிருக்கு.
இருக்குல்ல?
இருக்கு. என்ன காரணம்?
அது வந்துமா, இந்த உலகம் தோன்றி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அதுல எவ்வளவோ கோடிக்கணக்கான சட்டத்திட்டங்கள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் உருவாகி உருக்குலைஞ்சு போயிடுச்சு. ஏன் இந்த கேள்வியை கேட்டாதான் மனிதன் மனமகிழ்ச்சியோட வாழணுங்கிற ஒரே அடிப்படையில தான் சம்பிரதாயத்தின் தோற்றமும் அழிவு நடந்திருக்கு.
சம்பந்தம் ஏண்டா இந்த நடுராத்திரியில நடந்து போன கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, இது இனிமே நடக்க போற கதைக்கு அஸ்திவாரம்மா. பெண்கள் உடன்கட்டை ஏறுவது ஒரு காலத்துல புனிதமான சம்பிரதாயமா இருந்தது. காலப்போக்கில் அது கொடுமைன்னு தெரிஞ்சு கைவிட்ட நேரத்துல உடன்கட்டை ஏறாதவ பத்தினை இல்லைன்னு சில பத்தாம் பசரிகள் கூச்சல் போட்டு பெண்களை நெருப்புல தூக்கி எரிஞ்சாங்களாம். இன்னைக்கு நடக்குமா? பேச முடியுமா?
சே, அது பெரிய பாவண்டா.
கரெக்டுமா. அது மட்டும் இல்ல, பெண்ணுக்கு சொத்துரிமை கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பெண்ணுக்கும் சொத்துரிமை உண்டுன்னு சட்டமே கொண்டாந்துட்டாங்க. ஏன்? ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமா சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான். என்னம்மா இது, வாழ போறது கொஞ்ச நாடு, இதுல போய் அவதிப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு எதுக்காக இருக்கணும்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழணும் இல்லையாம்மா?
இருக்க வேண்டியதுதான். எந்த சந்தோஷமும் நியாயமான வழியிலே வர்றதா இருக்கணும்.
ஆமாம்மா, அந்த நியாயமான முடிவுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கேன்.
என்னது?
கோவிச்சுக்க மாட்டேன்.
இல்லையா, சொல்லு.
என் முடிவு பிடிக்கலன்னா அமைதியாவே சொல்லிடுமா. ஏன்னா என்ன அடிக்கலான்னு கூட தோணும்மா.
அடாடாடாடா, என்னங்கிறத சொல்ல.
அம்மா, சாரதாவுக்கு மறுமணம் செய்து வச்சுட்டா என்னம்மா?
இன்னைக்கு தாண்டா உன்னை நான் பெத்தேன்.
அம்மா,
அவ கதி கழியட்டும், அவளுக்கு வாழ்வு பிறக்கட்டும். இதுக்கு நான் சம்மதிக்கிறேன், இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.